அன்பு நண்பர்களே, the hundred என சொல்லப்படக்கூடிய Michael Hart அவர்கள் எழுதிய அந்த ஆங்கில புத்தகத்தின் மொழிபெயர்ப்பு காணொலியை நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய மூன்றாவது பாகத்திலே கிறித்தவ மதத்தை உருவாக்கிய ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களை பற்றிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இயேசு என தமிழில் சொல்லப்படுகின்ற அவர் மூன்றாவது இடத்தை அந்த புத்தகத்திலே பெறுகிறார். அது அதனுடைய ஆசிரியருடைய விளக்கங்களையும் எதற்காக அவர் இயேசு அவர்களை மூன்றாவது இடத்திலே வைத்திருக்கிறார் என்கின்ற விஷயங்களையும் இங்கே நாம் பார்க்க இருக்கின்றோம். நான் உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். அன்பு சகோதரர்களே, ஜீசஸுடைய தாக்கம் மனித வரலாற்றிலே மிகப்பெரியது. ஆகவே அவருடைய பெயர் இந்த வரிசையில் இந்த புத்தகத்திலே உயரத்திலே இருப்பது ஒன்றும் ஆச்சரியத்தை அளிக்காது. இருந்தாலும் கூட உலகிலேயே மிகப்பெரிய மதத்தை உருவாக்க காரணமாக இருந்த அவருக்கு ஏன் முதலிடம் இல்லை என்பதுதான் கேள்வியாக இருக்கும். இதை நாம் ஏற்கனவே முதல் பாகத்திலேயே பார்த்திருந்தாலும் கூட, முன்னுரையிலே சொல்லியிருந்தாலும் கூட மீண்டும் இதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால், கிறிஸ்தவம் தான் உலகத்திலே அதிக பின்பற்றுபவர்களை கொண்டுள்ளது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே நான் இதற்கு முந்தைய பதிவுகளில் சொன்னது போல இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் மக்களை கொண்ட கிறிஸ்தவ மதம் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன் கொண்ட முஸ்லிம் மதத்தின் ஸ்தாபகரை விட குறைவான மதிப்பில் இருப்பது என்பது ஒரு கேள்விக்குறியாக எப்போதுமே இருக்கும். ஆனால் எந்த மதம் தாக்கம் அதிகம் தந்தது என்பதல்ல இந்த இந்த புத்தகத்தின் நோக்கம். எந்த தனிப்பட்ட நபர் அதிக தாக்கத்தை உருவாக்கினார், அதன் மூலம் அதிக செல்வாக்கு பெற்றவராக இருந்தார் மனித சரித்திரத்திலே என்பதுதான் இந்த புத்தகத்துடைய நோக்கம். சரி, இன்றைய கிறிஸ்துவம் இஸ்லாத்தை போலல்லாமல் ஒருவரால் உருவாக்கப்பட்டதல்ல, இருவரால் உருவாக்கப்பட்டது. ஜீசஸ் மற்றும் புனித பால் ஆகியோரால். நாம் ஏற்கனவே சொன்னதுதான். ஆகவே அதற்கான வெகுமதியும் இருவருக்கும் தான் சேர வேண்டும் முறைப்படி. இயேசு அவர்கள் கிறிஸ்தவத்தின் அடிப்படை கொள்கைகளையும் மனிதர்களின் நடத்தை பற்றிய முக்கியமான விஷயங்களையும் உருவாக்கினார். ஆனால் கிறிஸ்தவத்தின் இறையியல் முதன்மையாக புனித பாலால் உருவாக்கப்பட்டது. இயேசு ஆன்மீக செய்தியை சொன்னார், புனித பால் அதில் கிறிஸ்துவை வணங்கும் விதத்தை சொன்னார். புனித பால் தான் புதிய ஏற்பாட்டினுடைய பெரும் பகுதிகளை எழுதியவர் மட்டுமல்லாமல் முதலாம் நூற்றாண்டிலே கிறிஸ்தவம் பெருமளவில் இந்த உலகத்திலே பரவுவதற்கு காரணமாக இருந்தவர்.
ஜீசஸ் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இளமையாக இருக்கும் போதே அவர் இறந்து விட்டார். முகம்மதையோ அல்லது புத்தரையோ போல் அல்லாமல் அவருக்கு பிறகு குறைவான சீடர்கள் தான் இருந்தார்கள். அவர் இறக்கும் போது அவரை பின்பற்றியவர்கள் ஒரு சிறிய ஒரு யூத இனத்தை தான் உருவாக்கி இருந்தார்கள். புனித பாலுடைய எழுத்தாற்றல் மற்றும் அயராத மத மாற்ற பணியினால் இந்த சிறிய இனம் பல்கி பெருகி யூத மற்றும் யூதர் அல்லாத மக்களிடமும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய மாற்ற மதமாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கிறிஸ்தவ மதமாக மாறியது. இந்த காரணத்துக்காகத்தான் ஒரு சிலர் புனித பால் தான் கிறிஸ்தவத்தை உருவாக்கியவர், இயேசு அல்ல என்றும் வாதிடுகின்றனர். அப்படி பார்க்க போனால் புனித பால் இயேசுவை விட உயர்ந்த இடத்திலே இந்த புத்தகத்தில் இடம் பெறுவார். ஆனால் புனித பால் இல்லை என்றால் கிறிஸ்தவம் என்ன ஆகியிருக்கும் என்ற கேள்விக்கு சரியான விடை இல்லை என்றிருக்க, இயேசு இல்லை என்று சொன்னால் கிறிஸ்தவமே இல்லை என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒன்று. ஆனால் இயேசுவுக்கு பிறகு தனிப்பட்ட கிறிஸ்தவர்களாலும் கிறிஸ்தவ சர்ச்சுகளாலும் ஏற்பட்ட நடத்தப்பட்ட பல விஷயங்களில் இயேசுவை காரணமாக நாம் சொல்ல முடியாதுதான். ஏனென்று சொன்னால் இவற்றை அவரே விரும்பி இருக்க மாட்டார் என்பது திண்ணம். உதாரணமாக கிறிஸ்தவ பிரிவுகளுக்கிடையே நடந்த போர்கள், யூதர்களின் மேல் நடத்தப்பட்ட காட்டுமராண்டித்தனமான கொலைகள், கொடுமைகள் போன்றவை எல்லாம் நாம் சொல்லலாம். ஆனால் இவையெல்லாம் அவர் சொன்ன செய்திகளுக்கு மாற்றமாக இருந்ததால் இதற்கெல்லாம் அவருடைய கொள்கைகள் தான் காரணம் என்று சொல்ல முடியாததால் இவற்றுக்கு இயேசுவை நாம் பொறுப்பாக்க முடியாது. அதுபோலவே நவீன அறிவியல் மேற்கத்திய ஐரோப்பியாவின் கிறித்துவ நாடுகளில் முதலில் தோன்றினாலும் இதற்கு இயேசுவின் கொள்கைகள் தான் காரணம் என வாதிட முடியாது. நிச்சயமாக எந்த கிறிஸ்தவரும் இயேசுவின் கொள்கைகள் இந்த உலகத்தை அறிவியல் ஆய்வோடுதான் பார்க்க வேண்டும் என சொல்லியது என்றெல்லாம் நம்பவில்லை. இன்னும் சொல்ல போனால் ரோமர்கள் கிறிஸ்துவத்துக்கு மாறியதற்கு பிறகு தொழில்நுட்பத்திலும் அறிவியல் முன்னேற்றத்திலும் முடக்கம்தான் ஏற்பட்டது. ஆக அந்த மத நம்பிக்கைக்கும் அறிவியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் ஐரோப்பாவில் ஏற்பட்ட அறிவியல் முன்னேற்றம் அவர்களுடைய கலாச்சார பாரம்பரியத்தின் ஏதோ ஒரு ஒன்று காரணமே அன்றி அது இயேசுவின் போதனைகளால் ஏற்பட்டது அல்ல. மாறாக அரிஸ்டாட்டில் மற்றும் யூக்ளிட் போன்ற அறிஞர்களால் ஏற்படுத்தப்பட்ட கிரேக்க பகுத்தறிவு வாதம் மிக முக்கிய ஒரு காரணமாக விளங்குகிறது. நவீன அறிவியல் முன்னேற்றமடைந்தது தேவாலயத்தின் சக்தி உச்சத்தில் இருந்த போதோ அல்லது கிறிஸ்தவ பக்தியின் எழுச்சி உச்சத்தில் இருந்த போதோ அல்ல.
அதற்கு மாற்றமாக ஐரோப்பாவில் ஏற்பட்ட மறுமலர்ச்சிக்கு கிறிஸ்தவத்துக்கு முந்தைய கொள்கை மீது ஏற்பட்ட புதிய ஆர்வமும் ஒரு காரணம் என்று வாதிடுகிறார் ஆசிரியர் இந்த புத்தகத்திலே. சரி, இயேசுவின் வாழ்க்கை பற்றிய செய்திகள் என்ன இருக்கின்றன என்பதை பற்றி ஆசிரியர் இப்படி சொல்கிறார். இயேசுவின் வாழ்க்கை புதிய ஏற்பாட்டில் அதிகமாக சொல்லப்பட்டிருப்பதால் அதை நாம் இங்கே திரும்ப சொல்ல தேவையில்லை. ஆனால் ஒரு சில குறிப்புகள் இங்கே முக்கியமாக படுகின்றன. முதலாவதாக, இயேசுவின் வாழ்க்கை பற்றிய பல செய்திகள் நிச்சயம் இல்லாமல் இருக்கின்றன. அவருடைய உண்மையான பெயர் என்ன என்பது கூட தெரியவில்லை. அது பொதுவான யூத பெயராக இருக்கலாம் என அனுமானிக்கப்படுகிறது. அதாவது யெகோசுவா அல்லது ஜோசுவா என்று சொல்லப்படக்கூடிய பெயராக இருக்கலாம் என்று அனுமானிக்கப்படுகிறது. எந்த வருடத்திலே பிறந்தார் என்பதிலும் ஒரு தெளிவில்லை. ஆறு பிசி என்பது ஒரு தோராயமாக சொல்லப்படுகிற ஒரு கணக்கு. எப்பொழுது இறந்தார் என்கின்ற விஷயம் கூட அவரை பின்பற்றுபவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒன்று கூட இன்றைக்கு அதிலே தெளிவு தெளிவாக தெரியவில்லை. அவர் எதையும் எழுதியும் வைக்கவில்லை. அவர் பற்றிய அனைத்து செய்திகளும் புதிய ஏற்பாட்டின் மூலம் மட்டுமே மட்டுமே தெரிய வருகிறது. பல விஷயங்களிலே நற்செய்திகளும், அதாவது காஸ்பல்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நற்செய்திகளும் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்கின்றன. உதாரணமாக மேத்யூ மற்றும் லூக் இயேசு சொன்ன கடைசி வார்த்தைகளை வெவ்வேறு விதமாக சொல்கின்றன. இவை பழைய ஏற்பாட்டின் செய்திகளை நேரடியாக மேற்கோள் காட்டும் காஸ்பல்ஸ், நற்செய்திகள். இயேசு ஒரு பயபக்தியான யூதராக இருந்ததால் அவரால் பழைய ஏற்பாட்டிலிருந்து பல மேற்கோள் மேற்கோள்களை எடுத்து காட்டினார். இயேசு அந்த வகையிலே பழைய ஏற்பாட்டின் எபிரேய இறை தூதர்களைப் போல அவர் இருந்தார் என்று சொல்லலாம். அவர்களுடைய தாக்கம் இவரிடம் அதிகம் இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. மற்ற இறை தூதர்கள் போலவே இயேசுவும் ஒரு அசாதாரணமான ஈர்க்கக்கூடிய ஒரு ஆளுமை பெற்றிருந்தார். அது மக்கள் அவரை விரும்புவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. ஆனால் முகம்மது எப்படி ஆன்மீக மற்றும் அரசியல் அமைப்பை உருவாக்கினாரோ அதற்கு மாற்றமாக இயேசு எந்த விதமான அமைப்பையும் உருவாக்கவில்லை. இதை நாம் போன பதிவிலும் சொல்லியிருந்தோம். அது அவருக்கு பிந்தைய நூற்றாண்டிலும் அப்படி ஒன்றும் நிகழவில்லை. இயேசு ஒரு நெறி தவறாத ஆன்மீக தலைவராக மட்டுமே அறியப்படுகிறார். ஆகவே அவர் ஒரு ஆன்மீக தலைவராக மட்டுமே அவருடைய தாக்கம் எப்படி இருந்தது என்பதுதான் இங்கு முக்கியம். இயேசுவின் முக்கிய ஒரு கட்டளையா கட்டளையாகிய தங்க விதி, கோல்டன் ரூல் என்று சொல்வார்களே, உன்னை மற்றவர்கள் எப்படி நடத்த வேண்டும் என நீ நினைக்கிறாயோ அப்படியே நீயும் அவர்களை நடத்து என்ற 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 அந்த அந்த தங்க விதி கிறிஸ்தவ மற்றும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தார்மீக நடத்தைக்கான ஒரு விதி. இந்த விதியை ஜீசஸ் மட்டுமே உருவாக்கி இருந்தால் இந்த வரிசையிலே முதலிலே வந்திருப்பார். ஆனால் இயேசு பிறப்பதற்கு முன்னரே இது யூத சமுதாயத்தில் புழங்கப்பட்ட ஒரு விதியாக இருக்கின்றது. கிறிஸ்து பிறப்பதற்கு முதலாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ரப்பி ஹில்லல் யூத மதத்தின் முக்கிய கட்டளையாக இதை அறிவித்திருந்தார். அதுபோல சீன தத்துவ ஞானி கன்ஃபூசியஸ் கிறிஸ்து பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இதை சொல்லியிருக்கிறார். இது மகாபாரதத்திலும் இருக்கும் ஒரு கருத்து தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த தத்துவம் எல்லா மதத்திலும் இருக்கும் ஒன்றுதான். அப்படி என்றால் இயேசுவுக்கு என்று எந்தவித சொந்த கோட்பாடுகளும் இல்லையா என்ற கேள்விக்கு சிறந்த ஒரு பார்வையை மேத்யூ ஐந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு இப்படி சொல்கிறது. உன்னுடைய எதிரியையும் விரும்பு, உன்னை வெறுப்பவர்களுக்கும் நீ நல்லது செய் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாக்கிய வாக்கியங்களுக்கு ஒரு சில வாக்கியங்களுக்கு முன்னாலே ஒரு கன்னத்தில் அறைந்தால் மற்றொரு கன்னத்தை காட்டு என்று சொல்லும் ஒரு வாக்கியமும் உண்டு. இந்த கோட்பாடு யூத மதத்திலே இல்லாத ஒன்று. ஆனால் இந்த கோட்பாடு சிறப்பாக பின்பற்றப்பட்டிருக்குமானால் இந்த புத்தகத்தின் வரிசையிலே முதலாவதாக நிச்சயமாக இயேசு வந்திருப்பார் என்று ஆசிரியர் சொல்கின்றார். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் இது எல்லோராலும் பின்பற்றப்படுவதில்லை. இன்னும் சொல்ல போனால் இது எல்லோராலும் ஒத்துக்கொள்ள ஒத்துக்கொள்ளப்படுவ படக்கூடிய ஒரு விதியாக கூட இல்லை. பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் நம்புவது உன் எதிரியை விரும்பு என்பது இந்த சீரற்ற உலகத்துக்கு பொருந்தாது என நினைக்கின்றனர். நாமும் பின்பற்றுவதில்லை, மற்றவர்களும் பின்பற்ற வேண்டும் என எதிர்பார்க்கவில்லை, நம் குழந்தைகளுக்கும் அதை சொல்லி பின்பற்ற சொல்வதில்லை. அப்படி இருக்க இயேசுவுடைய மிக தனித்தன்மையான இந்த பாடம் இன்னும் முயற்சி செய்யப்படாத புதிரான ஒரு கருத்தாகவே இருக்கிறது என்ற நிலையிலே அது எந்த விதமான ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தவில்லை என்ற நிலையிலே அவருக்கு இந்த மூன்றாம் இடம் அளிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி ஆசிரியர் இந்த பதிவினை இந்த பாகத்தை முடிக்கிறார். மிக வித்தியாசமான நிறைய விஷயங்களை நாம் இங்கே பேசியிருக்கின்றோம். இயேசுவை பற்றிய நிறைய செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக, ஒரு முக்கியமான வேறு ஒரு கோணத்திலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த பதிவு இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பதிவிலே புத்த மதத்தை உருவாக்கிய புத்தர் அவர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அவர் இந்த புத்தகத்திலே நான்காவது இடத்தை பெறுகின்றார். அவரை பற்றிய செய்திகளை எல்லாம் நிச்சயமாக அடுத்த பதிவிலே பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். Muthamizh அலைவரிசைக்காக மீண்டும் சந்திப்போம். நன்றி.